தேசிய முற்போக்கு திராவிட கழகம் திருப்பத்தூர் மாவட்டம் வாழ்ந்தார் வாழ்ந்தார் மக்களுக்காகவே வாழ்ந்தார் பத்மபூஷன் திருமிகு கேப்டன் அவர்களின் தெய்வீக ஆசிர்வாதத்துடன் கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா vijayakanth அவர்களின் நல்லாசியுடன் மண்ணின் மைந்தன் மாநில துணை செயலாளர் L.K. Sudhish அவர்களின் நல்லாசியுடன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் விஜய பிரபாகரன் அவர்களின் நல்லாசியுடன் இன்று கொடிநாளை முன்னிட்டு அச்சமங்கலம் ஊராட்சி விநாயகபுரம் கிளைக்கழகத்தில் கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி மகிழ்ந்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடு திருப்பத்தூர் ஒன்றிய கழக அவைத்தலைவர் M. வக்கீல்குமார் ஏற்பாடு செய்திருந்தார். தலைமை திருப்பத்தூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆர். பெருமாள் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. முன்னிலை கிளை ஊராட்சி கழக செயலாளர் பி. சுப்புரு, கிளை செயலாளர் ஆர். லட்சுமணன், கிளை கழக அவைத் தலைவர் எஸ். முருகேசன், கிளை கழக பொருளாளர் சங்கர், கிளை அமைப்பாளர் எம். மணி, கிளை கழக துணை செயலாளர்கள் சுதாகர், பி. பொன்னுசாமி அவர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் மண்ணின் மைந்தன் எம். கே. ஹரிகிருஷ்ணன், திருப்பத்தூர் மாவட்ட கழக பொருளாளர் ஐ. ஆஞ்சி, திருப்பத்தூர் மாவட்ட கழக துணை செயலாளர் C. S. Saravanan, A. Bayas Basha, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் எல். குணபாலன், கந்திலி கிழக்கு ஒன்றிய கழக அவைத்தலைவர் ஏ. சுகு, கந்திலி வடக்கு ஒன்றிய கேப்டன் என்ற செயலாளர் கேப்டன் சி. ரமேஷ், திருப்பத்தூர் ஒன்றிய கழக நிர்வாகி T. Prabhakaran, A. Arul, T. Rajesh, P. Bharath, M. Pandian, T. Vijayakanth, S. Subramani, T. Manimaran, T. Tamilarasan, A. Jayapratap, T. Sakthi, M. Raman, S. Karthik, R. Sathyaraj, J. Shankar, T. Jayakanth, A. Anandan, V. Balaraman, A. Ganesan, M. Gangesan, G. Gomanathan, G. Tamilvanan, A. Anandan, A. Annamalai, S. Ramesh, K. Prakash, A. Kamalraj, R. Raja, R. Raghavan, T. Kalidas, R. Sakthi, S. Sundaram அவர்கள். கிளை கழக நிர்வாகிகள் Shankar Govindasamy Settu, S. Singaravelan, K. Michael Chinnakannan, V. Kanagaraj, S. Sudhakar, K. Boopalan, K. Murugan, R. Ezhumalai, M. Kumar, Ainthurai, கிளைக்கழக மகளிரணி நிர்வாகிகள் M. Meena, K. Vimala, K. Saraswathi, K. Vasantha, S. Meena, S. Mallika, M. Kalaivani. நன்றி உரை கிளை துணை செயலாளர் பி. குமரேசன். கிளைக்கழக நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு கேப்டன் அவர்களின் கொடிநாளை முன்னிட்டு கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி மகிழ்ந்தனர். திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி செய்தியாளர் சி. ரமேஷ்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். சங்கமமைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணில் சங்கமித்த 23 லட்சம் தமிழர்கள் மத்தியில்
தமிழாடி.
கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.